மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டி ப்ராடக்ட்ஸ் எடுக்கிறீங்க, ஈக்விட்டி பேஸ்டு ப்ராடக்ட் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷத்தில் உள்ள ப்ராடக்ட்டை எடுத்துக்காதீங்க. ஏன்னா எனக்கு ஏஜ் டுவெண்ட்டி ஃபைவ் தான் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் ரிட்டையர் ஆக போகிறது எப்படின்னு ஒரு முப்பது வருஷம் கழிச்சு தான் ரிட்டையர் ஆக போவீங்க. அப்போ வந்து நீங்கள் மார்க்கெட் கூட இருக்கா கம்மியாக இருக்கா அப்படின்லாம் பற்றி பார்க்காதீங்க. நல்ல ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டோ நல்ல ஒரு மிட் கேப் ஃபண்ட்லேயோ பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிங்கனாக்க நிறைய ரிட்டர்ன் ஜென்ரேட் பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் மியூச்சுவல் ஃபண்டுன்னு ஒரு ப்ராடக்ட் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி வர போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
மார்க்கெட்டில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இப்போ நிறைய ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸ் இருக்கும்போது எந்த ப்ராடக்டை வாங்கணும் அப்படின்றது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. ஒரு ஃபினான்ஷியல் ப்ராடக்டை வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களெல்லாம் பார்த்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும் சார்?
நீங்கள் ஜென்ரலாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட் பற்றி பார்க்கணுன்னா எடுத்த உடனே நம்ம வந்து ப்ராடக்ட்டை பற்றி நம்ம பேசவே கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பேசணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒருத்தர் வரார் நம்மக்கிட்ட வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வரார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, ஃபஸ்ட்டு அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர், அப்பா அம்மா பசங்க என்ன, அது வந்து ஒன்று தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது அவங்களுடைய இன்றைக்கி இருக்கிற அசெட்ஸ் என்ன, இன்றைக்கி இருக்கிற லயபிலிட்டிஸ் என்ன, இருக்கும் சொத்து எவ்வளவு, எவ்வளவு கடன் எவ்வளவு இருக்குது, அதே மாதிரி அவங்களுடைய இன்கம் எவ்வளவு இருக்குது, எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் இருக்குது. ஸோ இது நாலும் போட்டால் என்ன தெரிஞ்சிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து நெட்வொர்த் அப்படிங்கிறது ஒன்று தெரியும், ரெண்டாவது வந்து savings பொட்டன்ஷியல் இருக்கிறது என்னங்கிறது தெரியும். இதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஆசைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். அந்த ஆசை வந்து நம்ம எப்படி மூணாக வந்து பிரிக்கலாம், வந்து வந்து நீட்ஸு, வாண்ட்ஸு, டிசையர்ஸ் அப்படின்னு வந்து மூணாக பிரிச்சிடலாம். நீட், வாண்ட் அண்ட் டிசையர். இதை வந்து ஒரு டைம் ஃப்ரேமில் கூட கொண்டு போகலாம். டைம் ஃப்ரேமில் எப்படி கொண்டு போகலாம்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே இருக்கிற நீட் என்ன, ரெண்டு வருஷத்துக்குள்ளே இருக்கிற வாண்ட்ஸ் என்ன, ரெண்டு வருஷத்துக்குள்ளே இருக்கிற டிசையர்ஸ் என்ன, அப்புறம் த்ரீ டு ஃபைவ் இயர்ஸில் இருக்கிற நீட்ஸ் என்ன, வாண்ட்ஸ் என்ன, டிசையர்ஸ் என்ன, இப்படி கொண்டு போகலாம். அதுக்கப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு மேலே இல்லைன்னா ஒரு ஏழு வருஷத்துக்கு மேலே இருக்கிற நீட்ஸ் என்ன, வாண்ட்ஸ் என்ன, டிசையர்ஸ் என்ன, இது வந்து நம்ம பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்கள வந்து என்னன்னு புரிஞ்சுக்கிறோம். இது புரிஞ்சுக்கினதுக்கப்புறம் ரிஸ்க் ப்ரொஃபைல் அப்படின்னு ஒன்று இருக்குது சார். அந்த ரிஸ்க் ப்ரொஃபைலை முதல்ல அவங்க கிட்ட கொடுக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு பத்தே பத்து கேள்வி கேட்போம். என்ன கேள்வி கேட்போம்னாக்க, இப்போ திடீர்னு மார்க்கெட் மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இன்வெஸ்ட் பண்ணும்போது திடீர்னு மார்க்கெட் இருபது பர்சன்ட் சரியுது, ஏதோ ஒரு ரீசனுக்காக சரியுது. ஆனால் இந்திய மார்க்கெட் வந்து ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போது நீங்கள் குறைஞ்ச உடனே உடனே நீங்கள் விற்றுட்டு வெளில வருவீங்களா, குறைஞ்சது லாஸை புக் பண்ணிட்டு உடனே வெளில வந்துடுவீங்களா, இல்லைன்னா அந்த இருபது பர்சன்ட் ரெக்கவர் ஆன உடனே வெளியில் வருவீங்களா? அப்படி இல்லைனாக்க, இல்லை இல்லை இது எனக்கு வந்து இந்தியா பற்றி எனக்கு நல்லா தெரியும், இந்த மாதிரி வந்து இந்தியா வந்து கண்டிப்பாக அடுத்த பத்து வருஷத்தில் நல்லா இருக்கும், அதனால் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு ஆன்சர். அப்படி இல்லை இல்லை அது அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, நான் வந்து அதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுவேன். இதை இப்போ நம்மளோட ரீசெண்ட் எக்ஸாம்பிளுக்கு கொண்டு போகலாம். கோவிட் கோவிடுங்கிற ஒரு எக்ஸாம்பிள் கொண்டு போகலாம். இதே மாதிரி இருபத்தஞ்சி முப்பது பர்சன்ட் கீழே விழுந்த போது நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு தான் கேள்வி.
இந்தியாவில் இருக்க பொறுத்த அளவுக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, கீழே விழுந்ததுன்னா அதை அவங்களால டைஜஸ்ட் பண்ண முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உடனே வந்து பரவாயில்ல லாஸை புக் பண்ணி விற்றுட்டு இதுக்கப்புறம் நம்ம அந்த சைடே போக வேண்டாம் அப்படிம்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க்கோ போஸ்ட் ஆஃபீஸோ பிபிஎஃப்ஓ இந்த மாதிரி ப்ராடக்ட் தான் அவங்களுக்கு கரெக்டான ப்ராடக்ட். ஏன்னா அவங்களால பண்ணவே முடியல. இப்போ எங்களை மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், எங்களை மாதிரி ஒரு அட்வைசர் எங்ககிட்ட வர்றாங்க அப்படின்னாங்கன்னா விற்கும் போது நாங்கள் வந்து அவங்கள வந்து கொஞ்சம் ஹேண்ட் ஹோல்ட் பண்ணுவோம். ஹேண்ட் ஹோல்ட் பண்ணோன்னா என்னென்னா, சார் கீழே போனது மேலே போகும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த நாற்பது வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எத்தனை தடவை மார்க்கெட் பத்து பர்சன்ட் விழுந்திருக்கு, எத்தனை தடவை இருபது பர்சன்ட் விழுந்திருக்கு, எத்தனை தடவை முப்பது பர்சன்ட் விழுந்திருக்கு, விழுந்ததுக்கப்புறம் எத்தனை நாள் அது ரெக்கவர் ஆகிருக்கு அப்படின்னு ஒரு டேட்டா இருக்குது. இப்போ அதை அவர் கூப்பிட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா, ஓகே இவர் சொல்கிறதுல ஏதோ ஒரு இது தெரியுது, நம்ம இப்போ அவசரப்பட்டு விற்க வேண்டான்னு. அவர் ரெண்டே ரெண்டு தடவை மட்டும் மார்க்கெட்டில் கீழே விழுந்து மேலே போனதை பார்த்துட்டாருன்னா நம்ம அவருக்கு அட்வைஸ் பண்ண வேண்டாம், அவர் வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணுவார். அவர் என்ன சொல்லுவார்,
இப்போ நீங்கள் ரொம்ப ஜென்யூனாக சொல்கிறீங்க சார், ரிஸ்க்குனா என்ன அப்படின்றத சொல்கிறீங்க. பொதுவாக அந்த மிடில் கிளாஸை பொறுத்தவரையில் மிடில் கிளாஸ் வந்து பெஸ்ட்டாக அவங்க வந்து போகணும் அப்படின்னா பேங்க்கில் இருக்கக்கூடிய டெபாசிட்டு, அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸு, இதுதான் அவங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டூலாக இருக்கணும் அப்படின்றத சொல்கிறீங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸும் மிடில் கிளாஸை தான் டார்கெட் பண்ணி அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை வந்து விற்கிறாங்க. அப்போ அவங்க விற்கும் போது நிறைய விஷயங்களை சொல்லி விற்கிறாங்க. எளிதாக வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் வந்து ஏமாந்து முதலீடு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை வந்து ஒருத்தர் எப்படி பார்த்து வாங்குறது? இப்போ அதுக்கான பேசிக்கான நாலேஜ் இருக்கணுமா, இல்லை வந்து எவ்வளோ இயர்ஸ் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத தெரிஞ்சு வாங்கணுமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது.
சார் இன்றைக்கி நல்ல வேளை நம்மகிட்ட யூடியூப்னு ஒரு ஒரு பெரிய யூடியூப் யூனிவர்சிட்டின்னே சொல்லலாம். இந்த இப்போ நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தெட்டு வீடியோ வந்து நம்ம வந்து போட்டுகிட்டே இருக்கோம். ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் கிட்டே இருக்காங்க. அண்ட் நம்மக்கிட்டே ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. இன்றைக்கி மக்கள்கிட்ட நாலேஜ் இருக்குது. என்னதான் நாலேஜ் இருந்தாலும் அந்த நாலேஜை வந்து ஆக்ஷனாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒரு பயம் இருக்குது. அந்த பயம்னா ஓ நம்ம வாங்கினதுக்கப்புறம் தவறு செய்துடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. இன்னொன்று வந்து என்னென்னா நாலேஜ் கண்டிப்பாக இருக்கணும். அந்த நாலேஜோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுன்னா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால் என்னென்னா, சைக்கிள் ஓட்டுறதை பற்றி நான் நாலு தடவை புக்கு படித்தா என்னால் சைக்கிள் ஓட்ட முடியாது. ரெண்டு புக்கை படிச்சுட்டு என்னால் ஸ்விம்மிங் பண்ண முடியாது. ரெண்டு தடவை கீழே விழணும், ரெண்டு தடவை எந்திரிக்கணும், ரெண்டு தடவை அந்த ஒரு இது எக்ஸ்பீரியன்ஸ் வந்தால் தான் நம்மளால் பண்ண முடியும். அந்த டைமில் ஒரு இது நான் என்னோட ரியல் எக்ஸாம்பிளே சொல்கிறேனே. ரெண்டாயிரத்தி நாலில் என்கிட்ட வந்து ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி என்கிட்ட விற்கிறாங்க. அப்போ தான் வந்து யூலிப் பாலிசி அப்படிங்கிறது வந்து யூனிட் லிங்க்டு இன்சூரன்ஸ் பாலிசிங்கிறது அப்போ தான் வருது ரெண்டாயிரத்தி நாலில். விற்கும் போது அந்த ஒரு அட்வைசரோ இல்லை பேங்கரோ அவர் என்கிட்ட வந்து ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பேசுகிறார் அந்த ப்ராடக்டை விற்கிறதுக்கு. நானும் வந்து எல்லாமே அப்போ கூகுள்லாம் கிடையாது, கூகுள் கிடையாது இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி நாலில். ஆனால் இப்போ இருபது வருஷமாக அந்த ப்ராடக்டை வச்சுருக்கேன், அந்த யூலிப் ப்ராடக்ட்டை இன்றைக்கி வச்சுருக்கேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு அந்த ப்ராடக்ட்டை பற்றியும் தெரியணும், அந்த ப்ராடக்டுடைய எக்ஸ்பீரியன்ஸும் தெரியணும் அப்படின்னீங்கன்னா இன்றைக்கி அன்ஃபார்ச்சுனேட்லி விற்கும் போது எல்லாரும் உங்ககிட்ட வராங்களே தவிர அதை சர்வீஸ் பண்ணுறதுக்கு யாரும் வரதில்லை. அது சர்வீஸ் பண்ணுறதுக்கு வராதனால தான் இவ்வளோ ப்ராப்ளம் வருது.
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை பொறுத்தவரையில் நிறைய நீங்கள் சொல்கிறீங்க, அதாவது இந்த ப்ராடக்டை வாங்குங்க, இப்போ உங்களுடைய கோல் அப்படின்றது இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ப்ராடக்டை வாங்குங்கன்னு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இன்றைக்கி வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு கொடுக்குறீங்க. இன்வெஸ்டர்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்க்கும்போது எதை சூஸ் பண்ணணும்? ஐசிஐசிஐ சூஸ் பண்ணணுமா, இல்லை வந்து ஹெச்டிஎஃப்சியை சூஸ் பண்ணணுமா, இல்லை ஆக்சிஸ் மியூச் மியூச்சுவல் ஃபண்டை சூஸ் பண்ணணுமா அப்படின்னா நிறைய கன்ஃபியூஷனே வந்து இருக்குது. ஸோ அப்போ வந்து எப்படி வந்து தெளிவாக பார்த்து சூஸ் பண்ணணும்?
சார், ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸும் ரொம்ப கம்மி, சர்வீஸ் ப்ரொவைடரும் ரொம்ப கம்மி. பைக்குன்னு எடுத்திங்கன்னா ரெண்டு மூணு பைக் தான் இருக்கும். காருன்னு எடுத்திங்கன்னா ஒரு அம்பாசிடர் கார் மாதிரி ரெண்டு மூணு கார் தான் இருக்கும். இன்றைக்கி வந்து என்ன ஆயிடுச்சு, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்கள் எதை தொட்டாலும் கார் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது சாய்ஸ் இருக்குது உங்களுக்கு. கார் மேனுஃபேக்சரர்னு பார்த்தா ஒரு பத்து மேனுஃபேக்சரர் இருக்கார். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்க மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட், மியூச்சுவல் ஃபண்டுன்னு ஒரு ப்ராடக்ட் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி வர போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ். இதில் இப்போ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், டிஎஸ்பி பிளாக் ராக்கோட சேர்ந்து அவங்களும் வரணும், ஒரு பெரிய லெவலில் உள்ள வரணும்னு அவங்களும் பார்க்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்களுக்கு ஏகப்பட்ட சாய்ஸ் இருக்குது. இப்போ இந்த சாய்ஸில் நம்ம யாரை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதா உங்களுடைய கேள்வி. யாரை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஃபண்ட் ஹவுஸினுடைய ரெப்புடேஷன் அண்ட் கேப்பபிலிட்டி பார்க்கணும். ஃபண்டு ரெப் ஃபண்டு ஹவுஸினுடைய ரெப்புடேஷன், கேப்பபிலிட்டி அண்ட் காம்பிட்டன்சி இது பார்க்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஃபண்ட் மேனேஜரை பற்றி நம்ம பார்க்கும்போது அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து என்ன ப்ராசஸ் அடாப்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். என்ன ப்ராசஸ் அடாப்ட் பண்ணுறாங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு ஃபில்டர் க்ரைட்டீரியா தான் யூஸ் பண்ணுவாங்க. என்னென்ன மாதிரி ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, அதாவது growth as a filter use பண்ணுறாங்களா, value as a filter use பண்ணுறாங்களா, இல்லை க்ரோத் அட் அ ரீசனபிள் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த கார்ப் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறாங்களா, இல்லை டெர்மினல் வேல்யூ இன்வெஸ்டிங்னு இப்போ புதுசாக கொண்டு வராங்க அந்த மாதிரி டெர்மினல் வேல்யூ இன்வெஸ்டிங் பிரின்சிபலை கொண்டு வராங்களா. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அந்த பிரின்சிபல்ஸ் அந்த நாலேஜ் தெரிஞ்சதுன்னா ஸோ நீங்கள் ஃபண்ட் ஹவுஸும் செலக்ட் பண்ணலாம், ஃபண்ட் மேனேஜரையும் செலக்ட் பண்ணலாம். ஃபண்ட் ஹவுஸும் ஃபண்ட் மேனேஜரையும் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு செலக்ட் பண்ணலாம். எனக்கு இது எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு நம்மளே நம்ம நிறைய சேனலில் சொல்லியிருக்கோம் இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்படி இல்லைன்னா E T wealth Monday Monday every Monday பத்து ரூபாய்க்கு ஒரு பேப்பர் வருது, அதில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று இருக்குது. ஆனால் அந்த மாதிரி ஏற்கனவே நிறைய ரன்னப் ஆன ஃபண்டில் நீங்கள் போடணுமா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். எப்போவுமே நீங்கள் கண்ணாடி, நீங்களே சொன்னீங்க கார் ஓட்டும் போது ரேர் வியூ மிரரை பார்த்து என்னால் கார் ஓட்ட முடியாது, நான் வந்து ஃப்ரண்ட்டில் என்ன இருக்குன்னு தான் பார்த்து ஓட்டணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுவீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து next six months, next twelve months, next one இயரில் எப்படி இருக்கும்ட்டு
நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்டை சூஸ் பண்ணும்போது நம்பர் ஆஃப் இயர்ஸ் நம்ம வந்து அதை கால்குலேட் பண்ணணுமா, இல்லை வந்து எனக்கு எவ்வளோ ரிட்டர்ன் வரும் அப்படின்றத நம்ம கால்குலேட் பண்ணணுமா? எது வந்து நம்மளுடைய ப்ரையாரிட்டியாக இருக்கும்?
ஆ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் வந்து ரிட்டர்னை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம். ஏன்னா ரிட்டர்ன் வந்து எப்படின்னா நீங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான ரிட்டர்ன் வரும்.
ஆனால் ஈக்விட்டி ப்ராடக்ட்ஸ், அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டி ப்ராடக்ட்ஸ் எடுக்கிறீங்க, ஈக்விட்டி பேஸ்டு ப்ராடக்ட் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷத்தில் உள்ள ப்ராடக்ட்டை எடுத்துக்காதீங்க. ஏன்னா மூணு வருஷத்துல நமக்கு வந்து விசிபிலிட்டி எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. என்னோட குழந்தையோட படிப்பு இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு வருது, என்னுடைய டாட்டரோட கல்யாணம் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு வருது, நான் ரிட்டையர்மெண்ட்டுக்காக நான் இதை சேவ் பண்ணுறேன், எனக்கு ஏஜ் டுவெண்ட்டி ஃபைவ் தான் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் ரிட்டையர் ஆக போகிறது எப்படின்னு ஒரு முப்பது வருஷம் கழிச்சு தான் ரிட்டையர் ஆக போவீங்க. அப்போ வந்து நீங்கள் மார்க்கெட் கூட இருக்கா கம்மியாக இருக்கா அப்படின்லாம் பற்றி பார்க்காதீங்க. நல்ல ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டோ நல்ல ஒரு மிட் கேப் ஃபண்ட்லேயோ பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிங்கனாக்க நிறைய ரிட்டர்ன் ஜென்ரேட் பண்ணலாம்.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.